dindigul அருகே ஆபாச படங்களை பல பெண்களிடம் அனுப்பி திருமணத்தை கடந்த உறவில் இருந்த கணவரை தட்டி கேட்ட மனைவியை வீட்டை விட்டு துரத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பது குறித்து தற்போது பார்க்கலாம். dindigul மாவட்டம் சீலாப்பாடி மகாலட்சுமி நகரை சேர்ந்த பார்த்திபன் என்பவர் பழனி காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணிபுரிந்து வருகிறார். கடந்த ஆண்டு இவருக்கும் dindigul இடையப்பட்டியை சேர்ந்த வினோதினிக்கும் திருமணம் நடைபெற்றது. இந்த நிலையில் திருமணத்திற்கு பிறகு பார்த்திபனின் நடவடிக்கையில் சந்தேகம் அடைந்த மனைவி வினோதினி பார்த்திபனின் செல்போனை ஆராய்ந்தார். அதில் பல பெண்களிடம் திருமணத்தை கடந்த உறவில் இருந்ததும் பல பெண்களுக்கு ஆபாச புகைப்படங்களை அனுப்பியிருப்பதும் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இது தொடர்பாக பார்த்திபனிடம் முறையிட்ட போது அவர் வினோதினியை தாக்கியதாகவும் வீட்டை விட்டு வெளியேற்றியதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் வினோதினி அளித்த புகாரின் பேரில் ஒட்டன்சத்திரம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் விசாரணையில் இறங்கினர். அதில் காவலர் பார்த்திபன், அவரது அம்மா கண்ணம்மாள், அக்கா கீர்த்திகா உள்ளிட்ட பத்து நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். பின்னர் ஒட்டன்சத்திரம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் பேபி தலைமையிலான போலீசார் காவலர் பார்த்திபனை கைது செய்தனர்.